வணக்கம் மகர ராசி நேயர்களே. இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், திருவோணம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இது சேர்ந்தது தான் இந்த ராசி. முதல்ல சந்திரன் பிரயாணம் செஞ்சு கொடுக்கக்கூடிய நல்ல நாட்கள் எது எது, நாம் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நாட்கள் எது எதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலனை ஒட்டுமொத்தமாக பார்த்துடலாம். உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் நல்ல நாட்கள். நவம்பர் பதினாறு, பதினேழு, பத்தொம்பது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் பதினெட்டு, இருபத்தி ஏழு. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் இருபது, இருபத்தொம்பது. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் இருபத்தி ரெண்டு. திருவோணம் நல்ல நாட்கள் நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் பத்தொன்பது, இருபத்தெட்டு. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் இருபத்தொன்று, முப்பது. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் இருபத்தி மூன்று. அவிட்டம் நல்ல நாட்கள் நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, முப்பது. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்பது. வீண் அலைச்சல் நவம்பர் இருபத்தி ரெண்டு. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாள் நவம்பர் இருபத்தி நாலு. இப்போ வந்து சந்திரன் கொடுத்த நல்ல நாட்கள், ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நாட்களை பார்த்துட்டோம். அடுத்து மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். நீண்ட கால கடனின் ஒரு பகுதி வசூலாகும். தனவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, எந்த காரியமும் இழுபறியில் நடக்கும். தடங்கல்கள் வந்து நீங்கும். பாகப்பிரிவினை, பூர்வீக சொத்து சிலருக்கு கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பேறு உண்டாகும். பல் டாக்டர்கள், கெமிக்கல் இன்ஜினியர்கள், ரிசர்ச் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பான பதினைந்து நாட்கள். தாய் வழி உறவில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து பின் பலப்படும். வீட்டில் சுப செலவுகள் ஏற்படும். சரி, இந்த பதினஞ்சு நாளில் இன்னும் நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கணபதியை வணங்க அனைத்தும் நலம்.
கணபதியை வந்து வணங்கணும். வணங்கினோம்னா அனைத்தும் நலமாகும். ஏன்னா இந்த விக்னங்களை களையக்கூடியது கணபதி. அவரை வணங்க அனைத்தும் நலமாகும். நன்றி, வணக்கம். வணக்கம் கும்பராசி நேயர்களே, இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் பதினைஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம். சந்திரன் இந்த பதினஞ்சு நாட்களில் மற்ற நட்சத்திரங்களில் பிரயாணம் செய்யும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல நாட்கள் எது, நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நாட்கள் எதுங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். முதல்ல அவிட்டம் மூணு நாலாம் பாதம் நல்ல நாட்கள் நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, முப்பது. பிரயாணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்பது. வீண் அலைச்சல், மனக்குழப்பம், கவன சிதறல்கள் ஏற்படக்கூடிய நாள் நவம்பர் இருபத்தி ரெண்டு. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாள் நவம்பர் இருபத்தி நாலு. சதய நட்சத்திரம் நல்ல நாட்கள் நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது. பிரயாணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் இருபத்தொன்று, முப்பது. வீண் அலைச்சல், மனக்குழப்பம், கவன சிதறல்கள் ஏற்படக்கூடிய நாள் நவம்பர் இருபத்தி மூணு. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் பதினாறு, இருபத்தி அஞ்சு. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் நல்ல நாட்கள் நவம்பர் பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் இருபத்தி ரெண்டு. வீண் அலைச்சல், மனக்குழப்பம், கவன சிதறல்கள் நவம்பர் இருபத்தி நாலு. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் பதினேழு, இருபத்தி ஆறு. எதிலும் நிதானம், தாமதம், நல்ல ஒழுக்கம், நேர்மை, மிகுந்த பாசம் இதெல்லாம் மற்ற கிரகங்கள் இந்த கும்பராசிக்கு கொடுக்கக்கூடிய பலன்களில் ஒன்று. ஆச்சா, மிகுந்த பாசம் இருக்கும், தீர்காயுள், கோபம் இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை, நல்ல புத்தி இருக்கும், வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும், சிறந்த அறிவுத்திறன் வெளிப்படும், மறதிக்கு இடம் கொடுக்க கூடாது. சீதள வியாதிகள், சளி, கபம், இருமல் இருக்கும். மிகுந்த அறிவு, உடன் பிறந்தவர்கள் உடன் நல்ல உறவு பலப்படும்.
காதல் கைகூடும், திருமணம் நிச்சயமாகும். இதெல்லாம் வந்து இந்த ராசிக்கு ஸ்பெஷலாக இருக்குது. காதல் கைகூடும், திருமணம் கைகூடும். சரி, இதெல்லாம் இன்னும் ஜாஸ்தி பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, லக்ஷ்மி தேவியை வணங்க உயர்வு உண்டு. மகாலட்சுமியை வந்து வணங்கணும். அது வணங்கினீங்கன்னா எல்லா வகையிலுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். மீனராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, இது சேர்ந்தது உங்கள் ராசி. முதல்ல சந்திரன் பிரயாணம் செய்து கொடுக்கக்கூடிய நல்ல நாட்கள் எது, நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நாட்கள் எது, இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். பூரட்டாதி நாலாம் பாதம் நல்ல நாட்கள் நவம்பர் பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது. பிரயாணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள் நவம்பர் இருபத்தி ரெண்டு. வீண் அலைச்சல், மனக்குழப்பம், கவன சிதறல் நவம்பர் இருபத்தி நாலு. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாள் நவம்பர் பதினேழு, இருபத்தி ஆறு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் நல்ல நாட்கள் நவம்பர் பதினேழு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் இருபத்தி மூணு. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் ஏற்படும் நாட்கள் நவம்பர் பதினாறு, இருபத்தஞ்சு. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் தவிர்த்தல் நவம்பர் பதினெட்டு, இருபத்தி ஏழு. ரேவதி நட்சத்திரம் நல்ல நாட்கள் நவம்பர் பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு, இருபத்தொம்பது, முப்பது. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் இருபத்தி நாலு. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் பதினேழு, இருபத்தி ஆறு. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் பத்தொன்பது, இருபத்தி எட்டு. இப்போ வந்து சந்திரனோட கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் எந்தெந்த நாட்கள்லையும் நாம் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நாட்கள் எது எதுங்கிறதும் பார்த்துட்டோம். இப்போ மற்ற கிரகங்கள் என்னென்ன பலனை தருதுன்னு பார்க்கலாம். ரெஸ்ட்லெஸ்னஸ், அதாவது ரெஸ்டே இருக்காது, ரொம்ப மைண்ட்லேயும் சரி உடம்பும் சரி ரெஸ்ட்லெஸ்னஸ், கோபம் இருக்கும், ரொம்ப கோபம் வரும். எடுத்த காரியங்களில் வெற்றி, சிறிது தடங்களுக்கு பின் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். ஆனால் முதல்ல இடைஞ்சல் தடங்கல்கள் வரும், அதுக்கப்புறம் தான் வெற்றி. பாக்கிய அபிவிருத்தி, தந்தைக்கு உயர்வு, சிறப்பு, திருமணம் நிச்சயமாதல், கூட்டு தொழில் வளர்ச்சி, திடீர் பிரயாணங்கள் நல்லபடி முடியும். அதாவது திடீர் பிரயாணங்கள் வந்து நம்ம போனோம்னா போக வேண்டி இருக்கும், திடீர்னு அவசரமாக போக வேண்டியிருக்கும், அதெல்லாம் நல்லபடி முடியும். வீடு, நிலம், ஆஸ்தி சேரும். கடல் பிரயாணங்கள் நன்மை அளிக்கும். சிலருக்கு கடல் கடந்து போகக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. கடலில் போகிறவங்களுக்கு நன்மை அளிக்கும். மீனவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் உண்டு. நல்ல மழை பெய்யும். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். இந்த இதில் வந்து நல்ல மழை பெய்யும், விவசாயிகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா மழை தான் ஆதாரம், அது அவங்களுக்கு நல்லபடி கிடைக்கும். சரி, இதெல்லாம் இன்னும் ஜாஸ்தி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? சூரிய நாராயணரை வணங்க அனைத்தும் நலமாகும். சூரிய நாராயணனை வந்து நம்ம வணங்கினோம்னா, இந்த ராசிக்காரங்க வணங்கினாங்கன்னா எல்லா வகையிலுமே சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.